kanni.
கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுக்கு தெரியும். அவர் கோச்சாரத்தில் இந்த மாதம் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். தமிழுக்கு 23ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார். பொதுவாகவே 7ஆம் இடத்துல இந்த மாதம் சுக்கிரன், சனி, ராகு, புதன் அத்தனை கிரகங்களும் இருக்கிறது. இதுவரைக்கும் வாழ்க்கையில் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் மேரேஜே வேண்டான் இருந்தவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. யாரெல்லாம் புதுசாக பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் ஆரம்பிங்க. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு நல்லாவே இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் நீங்கள் வெளியூரில் அல்லது வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். இந்த மாதம் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீண்ட தூர பிரயாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பிரயாணத்தில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு மறுபடியும் ஜேர்னி தொடரும். இதுவும் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. இது வரைக்கும் லவ் சக்ஸஸ் ஆகாதவங்க, லவ்வில் நிறைய பிரேக்கப் ஆனவங்க மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு, லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேங்க, ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவுகள் இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா நார்மலாக தான் இருக்குது. அதனால் எல்லாமே நன்மை அடையிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. இந்த மாதத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் டிசைட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதனால் எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக அலர்ட்டாக இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். புதுசாக பெருசாக புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும், ஆனால் நடக்காது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் தேவையற்ற பயணங்களை அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் முக்கியம். எல்லோருடைய உறவுகளும் நமக்கு வேணும். ஆனால் உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்கலை, என்னுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீடு மாற்றம் இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெரிய ஹைலைட்டான விஷயம், நீங்கள் கடன் வாங்கி சொந்தமாக இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய கல்வி எஜுகேஷன் அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணுறதா அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள், ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 7ல் இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு வேலை இருக்குது. பட் வேலையில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. வேலையில் ஒரு சில ஸ்ட்ரகிள் ப்ராப்ளம் இருந்தால் கூட யாரெல்லாம் வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக வேலையின் காரணமாக ஆன்சைட்டுக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதத்தில் கம்பெனி மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் நிறையா இருக்குது. பட் உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாருன்னா கண்டிப்பாக அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்படி அவங்க செய்கிற மாதிரி இருந்தால் உண்மையாக இருக்காது. அதே தான் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுடைய வேலையில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதத்தில் யாரையும் பெருசாக எல்லா விஷயத்திலும் நம்பாதீங்கன்னு முதலே சொல்லிட்டேன். அதனால் நல்லது கெட்டதை டிசைட் பண்ணி நீங்கள் தான் முடிவு போடணும். அந்த முடிவு உங்கள் கையில் தான் இந்த மாதம் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதம் தேவையற்ற கடனை அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் ரொம்ப முக்கியம். ஏதாவது வழக்குகள் இருந்தால் ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நல்ல வேலையாட்கள் நம்மளை விட்டு விலகி போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையா உண்டு. அவசரம் அவசியம் இருந்தாலே கடனை வாங்குறத யோசித்து செய்யுங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். நீங்கள் இந்த மாதம் ஷேரில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது இதெல்லாமே கொஞ்சம் அடக்கி வாசிங்க. யூக வணிகங்கள் எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதம் லாபம் கிடைக்கிறதுல நிறைய தடைகள் எல்லாம் நம்ம கையில் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், வர்ற மாதிரி தோற்றம். ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலங்கள். ஸோ இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த மாதம் ரொம்ப கவனம். ரொம்ப நாளாக யாருக்கெல்லாம் கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய ஆண் நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்களால் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாலும் அவராலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய நான்காம் அதிபதியாக குரு அவர் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் இருக்குது. ஒரு சில தடைகள் இருந்தாலும் ஒரு சில தெய்வ அனுகூலம் என்பது உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. இருந்தால் கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை இந்த மாதம் அதிகப்படுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக நீங்கள் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, நீங்கள் அதுலேயும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க, உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சொந்த பிஸ்னஸுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனாலும் லாபம் உண்டு. நீங்கள் இந்த காலகட்டங்களில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. அதுலேயும் நீங்கள் யாரெல்லாம் வந்து இந்த மாதத்தில் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் லைஃப்பில் இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் நல்லா கும்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா கும்பிடுங்க. ஆஞ்சநேயருடைய தரிசனம் முக்கியம். குறிப்பாக சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. துர்க்கையும் காளியும் வழிபடுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.